Hi friends, இந்த வீடியோவில் ராமேஸ்வரம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் தூத்துக்குடி வழியாக ராமேஸ்வரம் போனோங்க. தூத்துக்குடி ஹைவேஸில் தூத்துக்குடி ஹோட்டல்னு இருக்குங்க. அங்கே சாப்பாடு சாப்பிட மிஸ் பண்ணாதீங்க. அங்கே எல்லா வெரைட்டிஸும் கிடைக்குங்க. ரேட்டு கம்மி தான். டேஸ்ட்டு கல்யாண விருந்து மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பாருங்க. காசியை விட சிறப்பு வாய்ந்த புனித தலம் ராமேஸ்வரம். ராவணவதம் தொடக்கமும் முடிவும் இங்கு தான் பிறக்குதுங்க. கடவுளாக இருந்தாலும் ராமர் தான் செய்த பாவத்தை போக்க பிரம்மஹஸ்தி தோஷத்தையும் போக்கி கொள்ள வந்த இடம் ராமேஸ்வரம். ராமாயணத்தில் அயோத்தி இலங்கைக்கு பிறகு அதிகம் பேசக்கூடிய இடமும் ராமேஸ்வரம் தாங்க. காசி ராமேஸ்வரம் தீர்த்த யாத்திரை போறவங்க ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்துல நீராடி மணல் மற்றும் நீர் எடுத்து காசி போகணுங்க. காசிக்கு போய் கங்கை நதியில மணல் கொட்டிட்டு அக்னி தீர்த்தத்தை காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்துட்டு கங்கை தீர்த்தம் அங்கிருந்து எடுத்துட்டு வந்து ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்வார்கள். அப்பொழுதுதான் புனித யாத்திரை முற்று பெறுமாம். ராமேஸ்வரம் வரும்போது அங்கே கோயிலை சுற்றி நிறைய ஹோட்டல் இருக்குங்க. அங்கே ஏசி நான் ஏசி இருக்குது. கோயில் பக்கத்துலேயே அன்னபூர்ணா ஹோட்டலுன்னு தங்குனா கார் பார்க்கிங்கோட தங்கிக்கலாங்க. அங்கே திதி பண்ணுறதுக்கு ஹோட்டல்லையே அரேஞ்ச் பண்ணியும் தருவாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறில் ஸ்டார்ட் பண்ணி பத்தாயிரம் வரைக்கும் முன்னோருக்கு திதி பண்ணுறதுக்கு சார்ஜ் சொல்கிறாங்க. ரெண்டு ஐயர் முதல் ஒன்பது ஐயர் வரைக்கும் செய்யறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் மாறுங்க. ரெண்டு பேருன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறும் ஒம்பது பேருன்னா பத்தாயிரம் ரூபாவும் ஆகுங்க.
அவங்களே எல்லா பொருட்களும் வாங்கிடுவாங்க. நாம திதி யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு பிடித்த ஸ்வீட்டு, காரம், அவங்க ட்ரெஸ் இருந்தா எடுத்துட்டு போகணுங்க. அங்க ஒரு வீட்டில் இந்த மாதிரி பரம்பரையா செய்து வராங்க. திதி கொடுத்தும் யாகம் வளர்த்தும் பிண்டத்தை நம்ம கையில கொடுத்துருவாங்க. நாம கோயில்கிட்ட போய் கடற்கரையிலையும் கரைக்கலாம், இல்லைன்னா தனுஷ்கோடி போயும் கரைக்கலாம். தனுஷ்கோடி போய் கரைச்சிட்டு நாம கடல்ல குளிச்சுட்டு வந்தா நம் முன்னோர்கள் தர்ப்பணம் கொடுப்பதற்கு சமங்க. அதுக்கும் நாம போறதுக்கு அந்த ஐயருங்களே ஆட்டோவும் ரெடி பண்ணி தருவாங்க. அதுக்கு சார்ஜ் தனியா வாங்குறாங்க. ஆட்டோ சார்ஜ் ஆயிரத்தி ஐநூறுபாங்க. ஆட்டோக்காரங்க நம்மள அந்த வீட்டில இருந்து தனுஷ்கோடி வரைக்கும் கூட்டிட்டு போய் கடல்ல பிண்டம் கரைச்சிட்டு கடல்லையும் குளிக்க வச்சுட்டு வரும்போது கோதண்டராமர் கோயிலும் பத்ரகாளி அம்மன் கோயிலையும் கும்பிட்டு தீர்த்தம் குளிக்கிற கோயிலுக்கு வாசல்ல இறக்கி விடுவாங்கங்க. தீர்த்தம் குளிக்கிற வரைக்கும் பத்திரமா ஆட்டோக்காரங்க கூட்டிட்டு எல்லா இடத்துலையும் என்ன செய்யணும்னு சொல்லி நம்மள வழி நடத்துறாங்க. இவங்க ஃபோன் நம்பர் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேங்க. கோயில் பக்கமா இருக்க தீர்த்த குளத்துல தீர்த்தம் குளிக்க போனாங்க. அதுக்கு டிக்கெட் ஒரு நபருக்கு நூறு ரூபாங்க. நாம அதை வாங்கி போனா தீர்த்தம் குளிச்சுட்டு வர கண்டிப்பா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆகுங்க. நாம டைரக்டா போகும்போது ஒரு பக்கெட் தண்ணிய எல்லார் மேலையும் கொஞ்சமா ஊத்துவாங்க. ஆனா கோயிலுக்கு வெளியில வாளியோட ஏஜென்ட்டுங்க இருப்பாங்க. நாம அவங்க கிட்ட ரேட் பேசி போனோம்னா அவங்களே டிக்கெட் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தீர்த்த கிணறுல இருந்து ஒரு வாளி தண்ணி எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வாளி ஊத்துவாங்க. அதுக்கு சார்ஜ் ஒரு நபருக்கு முந்நூறுல இருந்து ஐநூறு வரைக்கும் வாங்குறாங்க. நாங்க ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கொடுத்து எல்லா தீர்த்தமும் குளிச்சுட்டு அரை மணி நேரத்துல வந்துட்டோங்க. தீர்த்தம் குளிச்சதும் ஈரத்துணியோட கோயிலுக்குள்ளார போகக்கூடாதுங்க. அதனால ரூம் போய் ட்ரெஸ் மாத்திட்டு கோயிலுக்கு போனோம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, திதி கொடுத்ததும் கடல்ல குளிச்சுட்டு நன்னீர் தீர்த்தம் குளிச்சதும் நாம ரூம்ல போய் குளிக்க கூடாது. உடை மாத்தி சாமியை கும்பிட போகணும். நாங்க சாமி கும்பிட டிக்கெட் எடுக்கலைங்க. ஃப்ரீ தரிசனத்திலேயே கூட்டம் இல்லாம தான் இருந்தது. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். காலையில பகல் ஆறு மணிக்கு திதி கொடுக்க போய் சாமி கும்பிட்டு வரும்போது பகல் பன்னிரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. கடற்கரையிலையும் ஐயர் திதி கொடுக்குறாங்க. நீங்க அங்கேயும் தரலாம். அங்க செஞ்சா எல்லா பொருளும் நாம வாங்கி தரணும். கோயில்ல அன்னதானமும் இருக்குதுங்க. ஆனா நாங்க அங்க சாப்பிடல. நாங்க தங்கின ஹோட்டல்லையே கீழே ஃபுட்டும் இருக்குங்க, அங்கேயே சாப்பிட்டுட்டோம். ரூம்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு பஞ்சமுக அனுமான் கோயில்ல ராம் சேது மிதக்கும் கல்லு வச்சு பாதுகாக்கிறாங்க. அந்த இடத்த பார்க்க போனோங்க. நீங்க அங்க போனீங்கன்னா ராம் சேது மிதக்கும் கல்லையும் பார்க்கலாம். ஆஞ்சநேயர் கோயில்னு கூகுள் மேப்ல போட்டா வந்துருங்க. கோதண்டராமர் கோயிலுக்கு வந்தோங்க. கடல் வழியா பாலம் போகுங்க. அதுல கடல் தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா நாம கோயிலுக்கு போக முடியாது. ராமர் ராவணனை தோற்கடிச்சு போர்ல வென்றதும் இலங்கை மன்னராக ராவணனின் தம்பி விபீஷணருக்கு இலங்கை மன்னராக ராமர் முடிசூட்டிய இடம் இதுதாங்க. இங்க மிதக்கும் கல் முத இருந்ததுங்க, இப்ப அது இல்லைங்க. அப்புறம் அரிச்சல் முனை போனாங்க. தனுஷ்கோடி தாண்டி தான் போகணும். தனுஷ்கோடியில அழிஞ்ச சிதிலமடைந்த ரயில்வே ஸ்டேஷன், சர்ச்சு, ஹாஸ்பிட்டல்னு எல்லாத்தையும் அங்கே போய் பார்க்கலாங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் சர்ச்சை சுற்றி நடைமேடை போட்டு இருக்காங்கங்க. நாம் அதில் சுற்றி பார்க்கலாம். அங்கே சாப்பிட மீன் குழம்பு, சாப்பாடு, மீன் வறுவல் கிடைக்குங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். சங்கு, சிப்பி, முத்து போன்ற பொருட்கள் செஞ்சதை அங்கே விற்கிறாங்க. வேணும்னா வாங்கிக்கலாம். பஸ் வசதி இருக்குங்க, பஸ்லையும் போகலாம். இரண்டு பக்கமும் கடலுங்க. ரோடு பிரதமர் வர்றதுக்கு முன்னாடி தான் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரோடு கிடையாதுங்க. சூப்பரா இருக்கு. காலையில அஞ்சு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை தான் அனுமதி. கடல் காத்து அதிகமாகவும் கடல் அலை உள்ளேயும் வரும். அதனால தனுஷ்கோடியிலிருந்து எல்லாரும் கடை வச்சிருக்கிறவங்க முதல் கொண்டு மாலை அஞ்சு மணிக்கு கோஸ்ட் கார்டு வந்து எல்லாத்தையும் போக சொல்லிடுவாங்க. ஒரு பக்கம் கடல் அமைதியாகவும் ஒரு பக்கம் ஆக்ரோஷமாகவும் அழகாகவும் இருக்குதுங்க. காத்து பயங்கரமா அடிக்குது. அங்கிருந்து கடல் நில நிலப்பரப்பு நிறைய தெரியுதுங்க. பதினோரு நிலப்பரப்பு தாண்டுனா இலங்கை வரும்னு சொல்றாங்க.
ராமேஸ்வரம் போகிறவங்க ஒரு நாள் போனால் திதி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வரலாம். இரண்டு நாள் தங்கினோம்னா அங்கே சுற்றி இருக்கிற கோயில், தனுஷ்கோடி, அரிச்சல் முனை, அப்துல் கலாம் நினைவிடம், போட்டிங், ராமர் பாதம்னு எல்லாம் பார்க்க முடியும். இந்த மாதிரி பிளான் பண்ணி போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.